நான் நல்லதம்பி லோகேந்திரன் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் அதிபர்கள் தேசிய அமைப்பின் பிரதி தலைவர் மட்டக்கள மாவட்ட செயலாளர் நாங்கள் இன்று ஒன்று கூடி இருப்பது அதாவது ஆசிரியர் அதிபர் சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சந்திரியா அம்மையரால் உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்ட காலம் முதல் அதிபர் ஆசிரியர்களுக்கு சம்பள முரண்பாடு காணப்பட்டு வந்தது தொடர்ந்து ஆசிரியர் சங்கங்கள் அதிபர் சங்கங்கள் சம்பள உயர்வை வழங்கும்படி போராடி வந்ததன அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜிஸ்பிரேரா குழு ஆரம்பிக்கப்பட்டு அதன் விதந்துறையில் அறுபது வீத சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது அதைத் தொடர்ந்து சுபோதினி அறிக்கையிலும் அறுபது சம்பள உயர்வு அதிபர் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அதிபர் ஆசிரியர்களுக்குரிய சம்பள முரண்பாடு தீர்க்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது இருந்தாலும் பதவியில் இருந்த அரசாங்கங்கள் அது தொடர்பாக எந்த அக்கறையும் எடுக்கவில்லை தொடர்ந்து எமது சங்கங்கள் போராடி வந்ததன் விளைவாக ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டில் அந்த சுபோதினி அறிக்கையின் பிரகாரம் இருபது வீத சம்பள உயர்வு வழங்கப்பட்டது இருந்தபோதிலும் தொண்ணூற்றி ஏழிலிருந்து முப்பத்தொன்று பன்னிரண்டு இருபத்தொன்று வரை ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு அதன் பயன் கிடைக்கவில்லை வாரிய சம்பள முரண்பாடு காணப்பட்டது அதைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆட்சியில் இருந்த அனுர தலைமையிலான அரசாங்கத்தினாலும் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் சம்பள உயர்வு வழங்கப்பட்டது இதனால் ஓய்வு பெற்ற அதிபர் ஆசிரியர்களின் ஓய்வூதிய இடைவெளி மேலும் கூடிக்கொண்டே சென்றது அந்த வகையில் தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் தற்போது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தில் அதாவது எங்களுடைய இந்த சம்பள முரண்பாடு தீர்த்து அதாவது ஓய்வூதிய முரண்பாட்டை தீர்த்து நாங்களும் இந்த வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கு மாற்ற வேண்டும் எங்களை இந்த தேசிய அமைப்பு கொழும்பிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த போராட்டங்களை நடத்தி வருகின்றது அமைச்சர்களை சந்திக்கின்றோம் எங்களுடைய பிரச்சனைகளை தெளிவுபடுத்தி வருகின்றோம் இப்போது இந்த பதவியில் இருக்கிற அரசாங்கம் இதனை தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதாவது வரவு செலவு திட்டம் இந்த வேளாந்தேதி நடைபெற இருக்கின்றது அதில் எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து எங்களுடைய இந்த ஓய்வூதிய முரண்பாட்டை தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்